மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இப்போ டைம் 10:05, இது காலையில். ஸோ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 5/6/2024, இன்றைக்கி புதன்கிழமை. ஸோ இன்னும் துணியெல்லாம் மடிக்காமல் வச்சுருக்கேன். ஏன்னா இது துவைச்சி போட்டு 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி மடிக்கணும். பாத்திரம் நேற்று விளக்கி வச்சது. ஸோ உங்ககிட்ட டேட்டோட ப்ரூஃபோட ப்ரூஃப் பண்ணிவிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா ஒரு ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக பாத்திரம். ஸோ இதெல்லாம் எத்தனை பேருக்கு அப்படின்னா ஒரு ஆளுக்கு மட்டும்தான். இது வந்து காக்காவுக்கு பழைய சோறு. எப்போவுமே சாதம் மட்டும் எனக்கு மட்டும்தான் வைக்க மாட்டேன், காக்காவுக்கு இன்னும் ஒருத்தவங்களுக்கு சேர்த்து வைப்பேன். நேற்று போட்ட பாத்திரமெல்லாம் ஊறி கிடந்துச்சு. ஸோ இப்போ மணி 11:15. அதுக்குள்ளே என்ன வேலை பண்ணணும்னா துணியை மடித்து வச்சுட்டு பாத்திரங்கள் விளக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட ஃபோன் பேசிவிட்டு ஒரு டீ மட்டும் வச்சு குடிச்சிட்டு ரெடியானால் கெட்டிங் ரெடியானால் அதுக்குள்ளே இருக்கிற மீதி பாத்திரமும் சேர்ந்துருச்சு. என்ன பண்ணலான்னு கொஞ்சம் டிசைட் பண்ணிவிட்டு தலைக்கு ஃபுல்லாக ஆயில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்காக வாட்டர் மட்டும்தான் கொதிக்க வச்சுட்டு இப்போ 11:30க்கு உங்ககிட்ட நான் காட்டிட்டேன்.
வாட்டர்
ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு எனக்கு அந்த பாத்திரம் எல்லாம் விளக்கி காட்ட. ஸோ அந்த பாத்திரமெல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு அந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணேன். இருங்க இருங்க, எங்கேயும் ஓடிடாதீங்க. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் சமையல் இருக்குது, இதுவும் எனக்காக மட்டும்தான். ஸோ இன்றைக்கி பாத்திரத்தை துலக்கே ஆகணும். ஏன்னா நாளைக்கு அமாவாசை வீடு க்ளீன் பண்ணி ஆகணும். நேற்று கோவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்.
இன்னைக்கு.
கோவக்காய் நீட்டு நீட்டமாக வெட்டினேன். ஏன்னா எப்படி சாப்பிட்டாலும் ஒன்று தான். பட் பழைய கோவக்காயை போட்டேன்னு இருக்கக்கூடாது. வாழைக்காய் கிடச்சிச்சு, அதை பஜ்ஜி பண்ணலாமா வறுவல் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு எல்லா காய்கறியும் வெட்டி போட்டுட்டு எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு சரி டைம் இப்போது 1:50 ஆயிடுச்சு. வீடு மட்டும்தான் கூட்டி வச்சுருக்கேன், சமையல் மட்டும்தான் பண்ணி முடிச்சிருக்கேன், மாப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம பீத்தாம்பரியை போட்டு எல்லாத்தையும் ஊற வச்சு இப்போ கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். மணி 2 ஆயிடுச்சு. ஸோ வாழைக்காய் வறுவல் பண்ணலான்னு டிசைட் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் நம்மளோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கோவக்காய் வறுவல், முட்டை வேக வச்சது, வெண்டைக்காய் பெரட்டல், சுட சுட சாதம். என் கைக்கு சூடு தாங்கும், அதனால் நீங்கள் எதுவும் இது இப்படி ட்ரை பண்ணாதீங்க. அதையும் சொல்லிவிட்டு நான் தெள்ள தெளிவாக அதுக்கப்புறம் சூடாக தண்ணி வச்சுட்டேன். வாழைக்காய் வறுவல் பண்ணிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். அது இல்லாமல் வந்து பூஜை சாமானை விளக்கணும். சாப்பிட்டுட்டு தான் நான் பண்ண போகிறேன். ஆனால் சாப்பிட்டா நான் சோம்பேறி ஆகிடுறேன். நான் வந்து பீத்தாம்பரியை போட்டு ஊற வச்சுட்டு சால்ட்டு, லெமனு, அதுக்கப்புறம் புளி இதெல்லாம் போட்டு தான் விளக்குவேன். ஒரு முட்டை வேஸ்ட் ஆகிடுச்சு, இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன். நான் போய் காக்காக்கு வச்சுட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். இப்படி தாங்க என்னோடய வேலை ஹரிப்பரியாக போகுது. பாய். என்னோட சேர்ந்து எல்லோரும் சாப்பிட்லாம். முதல்ல இதெல்லாம் எனக்கு ஒருத்திக்கு மட்டும்தான். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடை மாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை சாமானை துலக்கி என்னோடய வேலையை ஆரம்பிக்க போகிறேன்.